ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் வந்து நம்ம குரூப் 4 எழுத போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம இந்த எக்ஸாமுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த மைனஸ் மார்க், அது மார்க்கு குறைக்கிறதா இருக்கட்டும், அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு OMR வந்து எப்படி வந்து வேல்யூ இல்லாமல் போயிடும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கையொப்பம் புகைப்படமும். ஓகேங்களா? ஸோ கையொப்பமும் புகைப்படமும் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும், அதை எப்படி தவிர்க்கலாம்னு பார்க்கலாம் பாருங்கள். தேர்வர்கள் OMR விடைத்தாளில் தங்களது கையெழுத்தினை அதற்கான உள்ள 2 இடங்களில் இட வேண்டும். பாருங்கள், நம்ம கையெழுத்தை வந்து 2 இடத்துல போடணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையெழுத்து போடுற போல் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்விஜிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறையாக கையெழுத்து வாங்காம விடலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 கையெழுத்து போடணும் அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதில் ஒரு கையெழுத்து பாருங்கள். தேர்வு தொடங்குவதற்கு முன் விடைத்தாளில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகளை படித்த பின் ஒரு கையொப்பத்தினையும், தேர்வு முடிவடைந்த பின் மற்றொரு கையொப்பத்தினை இட வேண்டும். அப்போ பாருங்கள், நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு கையெழுத்து போடுவோம், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸாம்லாம் முடிச்சிட்டுன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போடுவோம். ஓகேங்களா? ஆக மொத்தம் நம்ம எத்தனை சைன் பண்ணணும்? 2 சைன் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து, தேர்வு முடிவடைந்த பின் தேர்வர்கள் அவர்களது இடது கை பெருவிரல் ரேகை பதிவினை விடைத்தாளில் அதற்கான உரிய இடத்தில் இட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த மட்டில் அவர்களால் கட்டைவிரல் பதிவை இட முடியவில்லை எனில் அக்கட்டத்தை காலியாக விடலாம். ஓகேங்களா? அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் மட்டும் அவங்க என்ன பண்ணலாம், அந்த கட்டத்தை வந்து பண்ண முடியல அப்படின்னா காலியாக விட்டலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், இடது கை பெருவிரல். ஓகேங்களா? ஸோ பெருவிரலோட கைரேகையை கட்டாயமாக வந்து அதில் வைக்கணும். ஓகேங்களா? ரொம்ப பொறுமையாக தெளிவாக வந்து அதை வைங்க. ஸோ இன்விஜிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவாக கூட விட்டலாம். நம்ம என்ன பண்ணுவோம், 2 சைன் பண்ணணும், கைரேகை வைக்கணும் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ இடது கை பெருவிரலோட கைரேகை வைக்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க. ஸோ இதில் என்ன பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக வந்து திருத்த மாட்டாங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை அல்லது தேர்வரின் தோற்றத்துடன் பொருந்தவில்லை என்றாலோ தேர்வர் தன்னுடைய கடவுச்சீட்டு அளவிலான புகைப்படம் ஒன்றினை ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒட்டி அதில் தனது பெயர், முகவரி, பதிவு எண்ணை குறிப்பிட்டு முறையாக கையொப்பமிட்டு தேர்வுக்கூட அனுமதி சீட்டின் ஒளிநகல், ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு ஓட்டுநர் உரிமம் அதாவது லைசன்ஸ், நிரந்தர கணக்கு பேன் கார்டு, அப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் ஒளிநகல். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ஆதார் கார்டு யாருங்க, ஸோ உங்களுக்கு வந்துக்கிற ஆல் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ சரியாக இல்லை, இல்லை ஃபோட்டோவே வரல, எம்டியாக இருக்குது, இல்லை வந்த ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட ஃபோட்டோ ஒன்று ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி உங்களோட ஆதார் கார்டோ அல்லது உங்களோட பாஸ்போர்ட்டோ அல்லது பேன் கார்டோ வாக்காளர் அடையாள அட்டை ஏதோ ஒன்று ஜெராக்ஸை நீங்கள் வச்சு அந்த தலைமை கண்காணிப்பாளர், நீங்கள் எந்த சென்டருக்கு போகிறீங்களோ அந்த சென்டரோட தலைமை கண்காணிப்பாளர் இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அவர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், சமர்ப்பிக்கணும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம இதில் பார்த்தவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல என்ன பார்த்தோம், 2 சைன் போடணும், அப்புறம் இடது கை பெருவிரலால் ரேகை வைக்கணும், அப்புறம் வந்து உங்களுக்கு புகைப்படம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கிக்கணும். ஓகேங்களா? அடுத்து OMR விடைத்தாள் மற்றும் வினா தொகுப்பு ஆகியவற்றில் குறைபாடு ஏதேனும் இருக்கிறதா என சரிபார்க்கப்பட்ட பின்னரே விண்ணப்பதாரர் வருகைத்தாளில் தனது பெயர் பதிவெண் உள்ளதை உறுதி செய்து அதில் தன்னுடைய விவரண தொகுப்பின் எண்ணையும் குறிப்பிட்டு கையெழுத்தினை இட வேண்டும். நல்லா பார்த்துங்க. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் புக்லெட் கொடுத்ததுக்கப்புறம் கொஸ்டின் புக்லெட் நம்பர்லாம் எழுதி சைன் வாங்குவாங்க அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டில். ஸோ நீங்கள் இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிற விடைத்தாள் OMR ஷீட்டாக இருக்கட்டும் அண்ட் கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும். ஸோ அந்த கொஸ்டின் புக்லெட்டும் அண்ட் OMR ஷீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டேமேஜ் இல்லாமல் கரெக்டாக இருக்கா, அனைத்து பேஜுகளும் அச்சிடப்பட்டிருக்கா, இல்லை எதனா விடுபட்டிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் சைன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அதில் சைன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டாங்க, மாற்றி தர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அதில் என்ன பண்ணிடுவீங்க, உங்களோட கொஸ்டினோட புக்லெட் நம்பரை எழுதிடுவீங்க, OMR நம்பரை எழுதிடுவீங்க. அதனால் அதுக்கப்புறம் மாற்றி தர முடியாது. எதுவாக இருந்தாலும் அந்த சைன் பண்ணுறதுக்கு முன்னாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து தேர்வர்கள் தங்களது தேர்வுக்கூட அனுமதி சீட்டில் அறை கண்காணிப்பரிடம் கையெழுத்தினை கட்டாயம் பெற வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நிறைய இன்விஜிலேட்டர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சைன் பண்ணுற பழக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்கள சொல்லி தவறில்லை, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தா அவங்க வந்து பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செய்து எக்ஸாம் ஹாலுக்கு போகிறவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்ப என்ன பண்ணுங்கள், எல்லாரோட ஆல் டிக்கெட்லேயும் சைன் பண்ண சொல்லி யாருன்னா ஒருத்தர் கேளுங்க. மேம் எல்லாரோட ஆல் டிக்கெட்லேயும் நீங்கள் சைன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஸோ எல்லாரோட அந்த ஆல் டிக்கெட்லேயும் என்ன பண்ணிவிடுவாங்க, அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப சைன் பண்ணி வச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ அதை நீங்கள் யாருன்னா ஒருத்தர் இனிஷியேட் பண்ணுங்கள். உங்கள் ரூமில் இருக்கிற நீங்கள் எந்த ரூமுக்கு போகிறீங்களோ அந்த ரூமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்விஜிலேட்டரில் வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க. ஸோ ஆல் டிக்கெட்டில் சைன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? அப்போ அது ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினா தொகுப்பு. ஸோ வினா தொகுப்பு சார்ந்த அந்த இதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு கொடுக்குற கொஸ்டின் புக்லெட். ஸோ 15 நிமிடங்களுக்கு முன்னதாகவே வினா தொகுப்பு தேர்வர்களுக்கு வழங்கப்படும். OMR விடத்தாளில் வினா தொகுப்பு எண்ணை எழுதுவதற்கு மற்றும் அதற்கான வட்டங்களை நிரப்புவதற்கு முன் அனைத்து வினாக்களும் வினா தொகுப்பில் எவ்வித விடுதலுமின்றி அச்சிடப்பட்டுள்ளதா என தேர்வர்கள் முதலில் சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் குறைபாடு கண்டறியும் பட்சத்தில் அது குறித்து உடனடியாக அரை கண்காணிப்பிடம் தெரிவிக்கப்பட வேண்டும். அதற்கு மாறாக குறைபாடு இல்லாத முழுமையான வினா தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம். வினா தொகுப்பு எண்ணை OMR விடத்தாளில் சரியாக எழுத வேண்டும். தேர்வு தொடங்கிய பின் வினா தொகுப்பு OMR விடத்தாளில் ஏதேனும் குறைபாடு கண்டறியப்பட்டு முறையிடப்பட்டால் வினா தொகுப்பு மாற்றி தரப்பட மாட்டாது. பாருங்கள், நம்ம என்ன பண்ணுவோம், OMRல வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் புக்லெட்டோட நம்பர் நம்ம எழுதி கீழே என்ன பண்ணுவோம், அதுக்கான நம்பர்ஸ் நேராக ஷேட் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் அந்த நம்பரை எழுதி ஷேட் பண்ணுறதுக்கு முன்னாலே கொஸ்டின் புக்லெட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த ரூமுக்கு வராங்க இல்லையா, அவங்க கிட்ட என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சொல்லிடலாம். ஓகேங்களா? அரை கண்காணிப்பிட்ட சொல்லி நீங்கள் என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம். சப்போஸ் நீங்கள் OMRல என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் OMR ஷீட்டில் என்ன பண்ணிட்டீங்க, என்ட்ரி பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் OMRல கொஸ்டின் புக்லெட் நம்பர் என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னால் நீங்கள் எல்லா பேஜும் இருக்கான்னு முதல்ல பார்த்துங்க. கொஸ்டின் புக்லெட்டில் எல்லா பேஜ் 1லேருந்து லாஸ்ட் பேஜ் வரலும் எல்லா பேஜும் இருக்கா, லாஸ்ட் அப் ஷீட் 2 கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது வரலும் எல்லாமே இருக்கா அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணீங்க, கெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, தேர்வர் வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதுவதுடன் OMR விடைத்தாளில் அதற்குரிய வட்டங்களில் சரியாக நிரப்ப வேண்டும். தேர்வரால் வட்டங்களில் நிரப்பப்படாத வினா தொகுப்பு எண்ணின்படியே அவரது OMR விடைத்தாள் மதிப்பீடு செய்யப்படும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, உங்களோட கொஸ்டின் புக்லெட் நம்பர் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, உங்களோட OMR ஷீட்டை வந்து திருத்துவாங்க. சரிங்களா? அப்போ இந்த கொஸ்டின் புக்லெட் நம்பருக்கு இதான் கீ ஆன்சர் அப்படின்னு அங்கே இருக்குதுன்னு வச்சுங்களேன். உங்களை அந்த கொஸ்டின் புக்லெட் நம்பர் வச்சு தான் OMR வந்து கரெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் கொஸ்டின் நம்பர் தவறாக எழுதிட்டு இருந்தீங்கன்னா OMR வந்து என்ன பண்ணும், தவறாக திருத்தத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஸ்டின் புக்லெட் நம்பரை ரொம்ப பொறுமையாக வந்து ஷேட் பண்ணுங்கள். தேர்வர்கள் வினா தொகுப்பின் எந்த ஒரு பக்கத்திலும் எந்தவித குறியீடும் இடக்கூடாது. விதிமுறைகள் மீறும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஸோ பாருங்கள், நம்ம கொஸ்டின் புக்லெட்டில் என்ன பண்ணக்கூடாதான், நம்ம எந்த விதமான மார்க்கிங்கோ எதையுமே பண்ணி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ரஃப் ஷீட் வந்து லாஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் அந்த இடத்த வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாருங்கள், நம்ம என்ன பார்த்தோம், ஒரு டைம் அப்படி பார்த்துறோம். ஸோ இப்போ பார்த்தது மட்டும் ஒரு டைம் பார்த்துலாம் பாருங்கள். ஸோ 5 நிமிடத்துக்கு முன்னாலே உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுத்துருவாங்க. OMRல ஷேர் பண்ணுறதுக்கு முன்னால் கொஸ்டின் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த எக்காரணத்தை கொண்டு கொஸ்டின் புக்லெட் நம்பரை வந்து சரியாக எழுதணும், தவறாக எழுதக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கத்துலையும் எந்த விதமான மார்க்கும் வந்து இடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து மதிப்பெண் குறைதல். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் OMRல வந்து என்ன பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறாங்க, 2 மார்க்ஸ் வந்து குறைக்கிறாங்க. ஸோ எது எதுக்கெல்லாம் 2 மார்க்ஸ் குறைக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கலாம். அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம் பாருங்கள். சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் அவ்விடைத்தாளில் விண்ணப்பதாரரின் பதிவு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். பாருங்கள், சுய விவரங்கள். ஸோ உங்களோட சுய விவரங்கள் வந்து OMRல இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ பிரிண்ட் ஆகி வந்தது இல்லையா? ஸோ அந்தமாதிரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பரையும் தப்பாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதில் என்ன பண்ணுறாங்க, 2 மார்க் வந்து குறைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து தேர்வலார் OMR விடைத்தாளின் பகுதி 2 குறிப்பிட்டுள்ள ABCD மற்றும் E ஆகியவற்றின் மொத்த எண்ணிக்கை தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தாலோ நிரப்பப்படாமல் விட்டிருந்தாலோ தவறாக நிரப்பப்பட்டிருந்தாலோ தேர்வரால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணுவோங்க, ஏ எத்தனை ஷேட் பண்ணியிருக்கோம், பி எத்தனை ஷேட் பண்ணியிருக்கோம், சி எத்தனை ஷேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கவுண்ட் பண்ணி லாஸ்ட்டாக நம்ம வந்து எழுதி நம்ம ஷேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். உங்களுக்கு லாஸ்ட்டாக ரஃப் ஷீட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணலாம், ABCDன்னு போட்டுட்டு எத்தனை என்ன பண்ணுங்கள், டோட்டல் போட்டு மொத்த டோட்டல் கரெக்டாக வருதான்னு ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே ஷேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதாங்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் கவுண்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணிருக்கலாம், சப்போஸ் ஏபி கவுண்ட் பண்ணுறப்ப எதனா ஒன்று விட்டுட்டு இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் லாஸ்ட் பேஜ் கொஸ்டின் புக்கில் லாஸ்ட் பேஜில் என்ன பண்ணுங்கள், ABCDன்னு 4 காலம் போட்டுட்டு அங்கே ஏல வந்து ஒரு 36, பியில் வந்து ஒரு 42, சியில் வந்து ஒரு 35, இந்தமாரி போட்டுன்னு இதனோட டோட்டலும் இந்த கொஸ்டின் நம்பரோட டோட்டலும் கரெக்டாக வருதா அப்படின்னு ஒரு டைம் கிராஸ் செக் பண்ணிவிடுங்க. ஸோ கிராஸ் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், ஓரளவுக்கு வந்து சரியாயிடும். சரிங்களா? அது நீங்கள் ரொம்ப முக்கியம். அடுத்து வினா தொகுப்பு எண்கள் எழுதுவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதி அளவு எழுதப்பட்டிருந்தாலோ விண்ணப்பதாரர் பெற்ற மதிப்பெண்ணிலிருந்து 5 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். பாருங்கள், 5 மார்க்ஸ் ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வினா தொகுப்பு எண்கள் ஒதுக்கப்பட்டுள்ள, ஸோ வினா தொகுப்பு கொஸ்டின் புக்கில் ஒரு நம்பர் எழுதுறதுக்கு ஒரு இடம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அந்த ஒதுக்கின நம்பரில் நீங்கள் எதனா வந்து எழுதப்படாமலோ இல்லை பாதி எழுதி பாதி விட்டு இருந்தாலோ, ஓகேங்களா, அல்லது எதுவுமே எழுதாமல் விட்டு இருந்தாலோ உங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க, 5 மார்க் வந்து குறைச்சிறாங்க. ஸோ 5 மார்க் நம்மளுக்கு மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணிவிடும். ஓகேங்களா? அப்போ கொஸ்டின் புக்லெட் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும்.
அடுத்து தேர்வரின் இடது கை கட்டவிரல் ரேகை OMR விடைத்தாளின் அதற்கான ஒதுக்கப்பட்ட பகுதியில் இடப்படாத நேர்வுகளில் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்களிலிருந்து 2 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் தனது கட்டவிரல் ரேகை பதிவு தெளிவாக உள்ளனவா அல்லது உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாருங்கள், ஸோ நம்ம அரை கண்காணிப்பாளர் நம்மக்கிட்ட வாங்க கூட மறந்துடலாம். ஆனால் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து கை கட்டை விரல் வந்து என்ன பண்ணணும், தெளிவாக நீங்கள் வந்து வாங்கிடணும். ஓகேங்களா? அப்போது இது இருந்தலன்னா கட்டை விரல் ரேகை இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, 2 மார்க் வந்து குறைச்சிட்றாங்க. மாற்றுத்திறனாளி இருந்தால் வேணாம்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து OMR விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் தேர்வாளர் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்ணிலிருந்து 2 மதிப்பெண்கள். பாருங்கள், நம்மளுக்கு OMRலாம் இருக்கும் A B C D E. ஓகேங்களா? இப்படி இருக்கும். நீங்கள் இதில் எதுவுமே ஷேட் பண்ணாமல் ஒரு கொஸ்டின் விட்டுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறாங்க, 2 மார்க் வந்து மொத்த மதிப்பெண்ணிலிருந்து குறைச்சிட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தெரிலனா கூட என்ன பண்ணுங்கள், ஸோ ஏதோ ஒரு ஆப்ஷன் என்ன பண்ணிவிடுங்க, ஷேட் பண்ணிவிடுங்க. தெரியாமல் மட்டும் விட்டுறாதீங்க, அதனால் நம்மளுக்கு 2 மார்க் வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அப்போது எதுக்காகலாம் மார்க் குறைக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ மதிப்பெண் வந்து இதெல்லாம் பண்ணால் குறைச்சிட்றாங்க. ஓகே சார், அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். OMR விடைத்தாளில் செல்லாதாக்கப்படுதல். அதாவது OMR விடைத்தாள் வந்து எப்போ வந்து என்ன பண்ணிடுவாங்க, எலிஜிபிள்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமை நிற கொண்ட பத்துமுனை பேனா. ஓகேங்களா? அப்போ கருமை நிற பேனா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். Black ink ball point pen மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இல்லைன்னா வினா OMR என்ன பண்ணிவிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் அவரது இணைய வழி விண்ணப்பத்தில் தேர்ந்தெடுத்துள்ள அல்லது அவருடைய அனுமதி சீட்டில் குறிப்பிட்டுள்ள விருப்ப பாடத்தில் தேர்வு எழுதாமல் வேறு பாடத்தில் தேர்வு எழுதுது. சப்போஸ் நீங்கள் தமிழ் மீடியம்னு கொடுத்துருப்பீங்க. ஓகேங்களா? நீங்கள் தமிழ் மீடியம் கொடுக்காம இங்கிலீஷ் மீடியம் எழுதிருக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துட்டு தமிழ் மீடியம் எழுதலாம். இந்தமாரி எதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப ஒன்று கொடுத்துட்டு மாற்றி எழுதிருந்தீங்கன்னா உங்களோட OMR வந்து என்ன பண்ணிவிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து சுய விவரங்கள் கொண்ட OMR விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் அவ்விடைத்தாளில் பதிவெண் எழுதுவதற்கு கொடுக்கப்பட்டுள்ள இடத்தில் பதிவெண் எழுதப்படாமல் விடுபட்டு இருந்தால், நான் சொன்ன ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வந்து சுய விவரங்கள் எதுவுமே இல்லை, நீங்கள் பதிவொன்று அதில் எழுதாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் சுய விவரங்கள் இருந்து நீங்கள் அதை எதுவுமே எழுதாம விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. சப்போஸ் சுய விவரங்களும் இல்லை, நீங்கள் பதிவெண்ணி தவறாக எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் குறைக்கிறாங்க. ஏன்னா சுய விவரங்கள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, சுய விவரங்கள் இருந்தும் நீங்கள் வந்து அங்கே ரிஜிஸ்டர் நம்பர் தெளிவாக எழுதலை அப்படின்னா உங்களுக்கு வந்து OMR reject ஆகிடும். OMR விடைத்தாளின் ரெண்டாம் பக்கத்தில் உள்ள விளக்கப்படத்தில் குறிப்பிட்டுள்ள சரியான முறைப்படி விடைகளை நிரப்பாமல் இருத்தல். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அப்போ ஏதோ ஒரு ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும், ஷேட் பண்ணிருக்கணும். சப்போஸ் ஷேட் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட OMR வந்து ரிஜெக்ட் ஆகும். அடுத்து OMR விடைத்தாளின் ஒன்றாம் பக்கத்தில் அச்சிடப்பட்டுள்ள பட்டை குறியீடு, அதாவது பார்கோடு. ஓகேங்களா? ஸோ OMRோட ஃபஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பார்கோட் இப்படி நிறைய இருக்குங்க கட்டம் போட்டு. ஓகேங்களா? அந்த பார்கோடில் எந்த விதமான சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. சப்போஸ் நீங்கள் என்ன சேதத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்போ கைராக வைக்கிறப்ப என்ன பண்ணணும், உடனடியாக அந்த கைராக வச்சுட்டு அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிடணும். சரிங்களா? அதை பார்கோட்லேயே எங்கன்னா தொட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பார்கோட் ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடும்.
அடுத்து OMR விடைத்தாளில் தேவையான இடங்கள் தேர்வர்கள் கையொப்பம் இடாமல் நேர்வுகளில். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னாப்புல எத்தனை இடத்த சைன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம், 2 இடத்த சைன் பண்ணணும், ஒரு ரக கைரேகை வைக்கணும். ஸோ இதில் எதுனா நீங்கள் சைன் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணுறாங்க, OMR வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. OMR விடைத்தாளில் தேவையான விவரங்கள் நிரப்பப்படாமல் இருத்தல். ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணணும், கொஸ்டின் புக்லெட் நம்பரு, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரு, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து பண்ணணும். உங்களோட கொஸ்டினோட சீரியஸ் ஏ சீரியஸாக எந்த சீரியஸ் அதையும் வந்து கரெக்டாக பண்ணிடணும். பிறர் தேர்வு இருக்கையில் தவறாக அமர்ந்து தேர்வு எழுதுதல், தேர்வரின் OMR விடைத்தாளினை பயன்படுத்துவது. ஓகேங்களா? ஸோ வேற ஒருத்தரோட இடத்த நீங்கள் உட்காந்து எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை வேற ஒருத்தரோட OMR பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களோட OMR வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அடுத்து அடையாளத்தை வெளிப்படுத்தும் எவ்வித பொருத்தமற்ற கருத்துரைகள் OMR விடைத்தாளில் காணப்பட்டால். ஸோ நீங்கள் எதுனா வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு அடையாளத்தை மார்க் பண்ணுறா போல் வந்து தேவையில்லாத என்ன ஒரு இது நீங்கள் குறித்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட OMR வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. வினா தொகுப்பு எண்ணை விடைத்தாளில் அதற்குரிய இடத்தில் சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும். நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்பி உள்ளீர்களோ அதுவே இறுதியானதாகும். வினா தொகுப்பு எண் சரியாக எழுதப்பட்டிருந்து அதற்குரிய வட்டங்கள் நிரப்பாமல் விடப்பட்டிருந்தால் அல்லது கீழ்கண்டவாறு நிரப்பப்பட்டிருந்தாலோ விடைத்தாள் செல்லாததாகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேலே நம்ம என்ன பண்ணுவோம், கொஸ்டின் புக்லெட் நம்பர் எழுதிட்டு கீழே என்ன பண்ணுவோம், அதுக்கு நேராக நம்ம வந்து ஷேட் பண்ணுவோம். ஒரு ஒரு நம்பருக்கு நேராக இந்த நம்பர் ஷேட் பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள், தவறாக நிரப்பப்பட்டிருந்தால், ஸோ நம்பரை நீங்கள் எதனா மாற்றி ஷேட் பண்ணிட்டு இருந்தால், முறையற்ற நிரப்பப்பட்டிருந்தால், ஸோ கொஸ்டின் புக்லெட் நம்பருக்கு பதிலாக வேறு என்ன நீங்கள் பண்ணிட்டு இருந்தா, ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் என்ன பண்ணுவீங்க, இப்போ 2 3 இருக்குன்னு வச்சுங்களேன், 2 இந்த லைன்லேயே 3 இந்த லைன்லேயே என்ன பண்ணிட்டு சில நேரங்களில் ஷேட் பண்ணிடக்கூடாது. அப்போது ஒரு லைனில் ஒன்று தான் என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். வழங்கப்பட்ட வினாத்தாள் வரிசையின் வரம்பிற்குட்படாத வினாத்தாள் வரிசையை நிரப்பப்பட்டிருந்தால். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு 6 காலம் இருக்குது, நீங்கள் 6 தான் வந்து பண்ணணும், அதையும் தாண்டி ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. அதுமாதிரி மாற்றிருந்தால் அதிகமாகவோ குறைவாக பண்ணியிருந்தால் அது தவறு. ஒன்று அல்லதுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்படாமல் விடப்பட்டிருந்தால். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக நீங்கள் எல்லா வட்டத்தையும் ஷேட் பண்ணணும். சப்போஸ் என்ன வட்டம் இடையில விட்டுட்டு இருந்தாலும் உங்களோட OMR வந்து ரிஜெக்ட் ஆகிடும். விண்ணப்பதாரருக்கு வழங்கப்பட்ட வினா தொகுப்பில் அச்சிடப்படாத வேறு எண்கள் வினா தொகுப்பிற்கான வட்டங்களில் நிரப்பப்பட்டிருந்தால். ஸோ புக்லெட் நம்பரில் கொஸ்டின் புக்லெட்டில் இல்லாத நம்பரை நீங்கள் வேறு எதுனா நம்பரை நீங்கள் அங்கே ஷேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். அடுத்து பாருங்கள், OMR விடைத்தாளின் பகுதி 1 பகுதி 2 இரண்டும் குறுக்கு கோடிட்டு அடிக்கப்பட்டிருந்தால், இப்படி எதனா குறுக்க கோடு போட்டுருந்துச்சு அப்படின்னா ஸோ அதையும் என்ன பண்ணிவிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், OMR reject பண்ணுறதுக்கான அந்த வழிமுறைகள் பாருங்கள். நம்ம வந்து ஏற்கனவே என்னென்ன பார்த்தோம். முதல்ல நம்ம முக்கியமாக நம்மளுக்கு தெரிஞ்ச வேண்டியது என்னங்க, 2 சைன் பண்ணணும், கைரேகை வைக்கணும். ஓகேங்களா? அப்புறம் இன்விஜிலேட்டர்கிட்ட என்ன பண்ணணும், நீங்கள் ஹால் டிக்கெட்டில் சைன் வாங்கிக்கணும், அது ரொம்ப முக்கியம். கொஸ்டின் புக்லெட் நம்பரை ரொம்ப பொறுமையாக எழுதுங்க. கொஸ்டினில் எதுனா சேதம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் OMRல கொஸ்டின் புக்லெட் நம்பர் எழுதுங்க. அப்புறம் OMRும் கொஸ்டின் புக்லெட் நம்பரையும் நம்ம அவரோட அட்ரஸில் எழுதி நீங்கள் சைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டினில் என்ன பிரச்சனை இருந்தால் முன்னாலே தெரியப்படுத்திடுங்க. அப்புறம் கருமை நிற பேந்து முனை பேனாவை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். தேவையில்லாத மார்க் எதுவும் கொஸ்டினில் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவை எக்ஸ்ட்ரா நம்பர் எதனா க்ரியேட் பண்ணி ஷேட் பண்ணுறது, இல்லை தேவையில்லாத நம்பரை ஷேட் பண்ணாமல் விடுறது, இல்லை ஆன்சர் எதனா ஷேட் பண்ணாமல் விடுறது, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட OMR வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ தெரிலனா கூட என்ன பண்ணுங்கள், AO BO CO DO ஏதோ ஒரு ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேட் பண்ணிட்டு வாங்க. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரிங்களா? சரிங்க. ஸோ இப்போ பாருங்க, நம்ம சொன்னது எல்லாமே உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பத்திரமா இது பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்பட்டு படித்து அந்த சின்ன மிஸ்டேக்கால் நம்ம வந்து இதுவாகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு போக சொல்லுங்கள். அங்கே போய் பயம் இல்லாமல் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக. ஏன்னா இது நம்ம தெரிஞ்சுன்னு போயிட்டால் பயம் இல்லாமல் இருக்கலாம். நீங்களே இன்விஜிலேட்டருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். சார் இந்த இடத்துல நீங்கள் சைன் பண்ணணும், சார் நீங்கள் ஹால் டிக்கெட்டில் சைன் பண்ணணும், சார் நீங்கள் கைரேகை வாங்கலை, சார் நீங்கள் அட்னஸ் இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நீங்களே வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லி என்ன பண்ணலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவங்கள உஷாராக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா பாதிப்பு நம்மளுக்கு தான் அதிகம். ஓகேங்களா? அதனால் நம்ம தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுங்க, எல்லோரும் நல்லா எழுதுங்க. So all the best guys, எல்லாருக்கும் thank you. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் படித்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும். ஸோ உங்களுக்கு அந்த 3 ஹவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you guys.